ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயம் தெரிலனா உங்களால் உங்கள் சர்டிஃபிகேட்ஸை நீங்களே அப்ளை பண்ண முடியாது. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த User ID password நீங்கள் க்ரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற கம்யூனிட்டி, நேட்டிவ் அண்ட் இன்கம் சர்டிஃபிகேட்ஸை நீங்களே அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து வரக்கூடிய எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே நீங்களே உங்கள் செல்ஃபாக அப்ளை பண்ண முடியும். இப்போ TNeGAல எப்படி சிட்டிசன் யூசர் அண்ட் பாஸ்வேர்ட் வந்து க்ரியேட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். ஃபஸ்ட்டு க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிவிட்டு சர்ச் பாரில் TNeGA TNEGAன்னு சர்ச் பண்ணோன்னே தமிழ்நாடு e-governance portal open ஆகும். இந்த போர்ட்டலில் ரெண்டு டைப் ஆஃப் சைன் ஆப்ஷன் இருக்கும், franchisee login and citizenship login. இப்போ நம்ம சிட்டிசன் லாகின் தான் உள்ளே போக போகிறோம். சிட்டிசன் லாகின் போயிட்டு இங்கே வந்து நியூ யூசர் கீழே ஆப்ஷன் இருக்கும். இந்த நியூ யூசர் கீழே நம்ம இப்போ ரெஜிஸ்டர் ஆக போகிறோம். இப்போ இந்த ரெஜிஸ்டரில் வந்து நம்ம பர்சனல் டீட்டெயில்ஸ் கேட்டிருக்கோம். ஃபுல் நேம், நம்ம எந்த டிஸ்ட்ரிக்ட், எந்த தாலுக்கில் வரோம், நம்ம mobile number, Aadhaar number and user ID password வந்து க்ரியேட் பண்ணணும். இங்கே வந்து நம்ம நேம் என்டர் பண்ணுறோம். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு mobile number, mail ID, Aadhaar number and இங்கே User ID கொடுக்கணும், Password. Captcha enter பண்ணிட்டு சைன் அப் கொடுத்தா நம்ம இதுக்கு OTP வரும். ஒன்ஸ் உங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டில் வந்து நீங்கள் என்ட்ரு ஆனோடனே சிட்டிசன்ஷிப் போர்ட்டல் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த சிட்டிசன்ஷிப் போர்ட்டலில் வந்து நீங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் அண்ட் இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் சர்வீஸ் வேணுமோ இல்லை இந்த மாதிரி எந்த சர்வீஸ் வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் வைஸ் கிளிக் பண்ணி அதுக்குள்ளே நீங்கள் சர்வீசஸை வந்து அவைல் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் எப்படி உங்களுக்கு வந்து citizenship password and user name create பண்ணுறதுன்னு சொல்லி கம்ப்ளீட்டாக பார்த்துருப்போம். இனி வரப்போகிற வீடியோஸ் எல்லாத்துலேயுமே உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் எப்படி கம்யூனிட்டி, நேட்டிவ் இந்த மாதிரி கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணுறதுன்னு சொல்லி டீட்டெயில்டு வீடியோ போட போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
Generate by AI.
Thank you.
Generate by AI.